ஏ தம்பி அடிச்சுட்டே போவியா முத?
நாய் இப்படி அதை பூரா அந்த கொல்லை கூட தின்னு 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 ரோட்டில் போகிற வரையில பூரா விரட்டுது.
வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் விருதுநகர் விடுதலை சிறுத்தை கட்சி தொழிற்சங்க மாவட்ட சக்திவேல் பேசுகிறேன் தோழர். காஷ்மீர் டு கன்னியாகுமரி செல்லக்கூடிய நான்கு வழி சாலை இருபுறமும் கோழி கழிவுகளை கெட்டி கொட்டி செல்வதால் இருசக்கர நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் மிகவும் இந்த துர்நாற்றத்தில் முகம் சுளித்து விபத்துகள் ஏற்பட்டு கொண்டு வருகிறது. மேலும் இந்த கோழி கழிவுகளில் தின்று கொண்டு இருக்கும் இந்த நாய்கள் சாலையில் கடக்கக்கூடிய இருசக்கர வாகன ஓட்டிகளை கொலைவெறி தாக்குதலுடன் விரட்டி கடிக்கிறது. இதனாலும் விபத்து ஏற்பட்டு இரண்டு பேர் இறந்திருக்கின்றனர். நான் இப்போ தற்பொழுது தங்களுக்கு காட்டக்கூடிய இடம் விருதுநகர் மாவட்டம் பாவாலி பஞ்சாயத்து வடமக்குறிச்சி முக்குரோட்டு அருகே உள்ள இந்த பாலத்தில் தான் தினந்தோறும் கொட்டப்படுகின்றனர். ஆகவே இந்த இறைச்சி கோழி இறைச்சி கடை நடத்தும் உரிமையாளர் மீது மற்றும் இந்த கோழி இறைச்சி கழிவுகளை கொண்டு கீழே அந்த சாலை ஓரங்களில் போடக்கூடிய நபர்கள் மீதும் காவல்துறையும் சுகாதாரத்துறையும் மாவட்ட ஆட்சியரும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை மிகவும் பொதுமக்கள் நலன் கருதி இந்த கருத்தை பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.